الرحمن الرحيم. ربي زدني علما ربي زدني علما ربي زدني علما. اللهم إنا نسألك علما نافعا اللهم إنا نعوذ بك من علم لا ينفع. இப்போ கிதாபு சலாத்தில் பாபு சுத்ரால பார்த்துட்டு வர்றோம். அன் நாஃபி அன் இப்னி உமர் ரலியல்லாஹு அன்ஹு அண்ணன் நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நிச்சயமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கான யு அர்ரிலு ராஹிலத்தஹு, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய வாகனத்தை, அதாவது ஒட்டகத்தை, அந்த காலத்தில் ராஹிலத்தாக ஒட்டகம் தான் அதிகமாக பயன்படுத்தப்பட்டது. அப்போ அதனால் தன்னுடைய ஒட்டக வாகனத்தை குறுக்கே நிறுத்துவார்கள், நிறுத்துகின்றவர்களாக இருந்தார்கள். ஃபயுசல்லி இலைஹா, அதை நோக்கி தொழுகுவார்கள். யாரும் இடையில கிராஸ் பண்ணிடக்கூடாதுன்றதுக்காக சுத்ராவாக எதை நிப்பாட்டினாங்களாம், அந்த ஒட்டக ஒட்டகத்தை கொண்ட அந்த வாகனத்தை அப்படி முன்னாடி நிப்பாட்டி அதை நோக்கி ரசூல்லா என்ன செஞ்சாங்க, தொழுதாங்க. முத்தஃபகுன் அலைஹி. ஓ ஜாதல் புகாரி, புகாரி இமாம் அதிகப்படுத்தி இப்படி சொல்கிறாங்க. குல்து, நான் கேட்டேன், அஃபர் ஐத்த இதா ஹப்பத்து ரிகாபு, நான் ரசூல்லாட்ட கேட்டேன், ஒட்டகம் மிரண்டு ஓடிவிட்டால், ஒட்டகம் மிரண்டு ஓடிருச்சுன்னா, அப்போ ரசூல்லா சொன்னாங்க, கான யஹுது ரஹல ஃபயு அத்திலுஹு ஃபயுசல்லி இலா ஆஹிரத்திஹி. அப்படி அது ரஹல் அப்படின்னா அந்த அதுக்கு மேலே இருக்கும்ல, அது பேர் என்னது? இல்லை, அந்த பயணம் செய்கிறவங்க உட்கார்றது, அது தமிழில் வந்து சிவிகையா, அது என்னமோ சொல்கிறாங்க, அதுக்கு பேர் என்ன தமிழில் சொல்லுவீங்க? அந்த சேனத்தில் இருக்கக்கூடிய அந்த அந்த ஒட்டகத்தில் பின்னாடி இப்படி சாயிற மாதிரி அந்த செட்டிங் இருக்கும்ல, அதை சொல்கிறாங்க. அதை வந்து ரசூல்லா என்ன செஞ்சாங்க, எடுக்கின்றவர்களாக இருந்தார்கள். ஃபயு அத்திலுஹு, அதை நேராக வைப்பார்கள். அதற்கு பிறகு ஃபயுசல்லி இலா ஆஹிரத்திஹி, அதற்கு அதற்கு பின்னால் நின்று என்ன செய்வார்கள், அதை நோக்கி தொழுகுவார்கள்.
ஒட்டகத்தை வந்து நிப்பாட்டுவாங்க. அப்போ கேட்டாங்க, ஒட்டகம் விரண்டு ஓடிரும், ஓடிவிட்டால் என்ன செய்யறதுன்னு கேட்டப்ப அந்த அவங்க உட்காந்து பயணம் செய்யக்கூடிய அந்த அந்த இதை வந்து என்ன செய்வாங்க, அதை நிற்க வைத்து நேராக வைத்து அதை நோக்கி என்ன செய்வாங்க, தொழுகுவாங்க. அன் தல்ஹா இப்னு உபைதுல்லா கால கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதா வலா அஹதுக்கும் பைன யதைஹி, உங்களில் ஒருவர் தங்களுடைய கைகளுக்கு மத்தியிலே வைத்தால் மிஸ்ல முஹிரத்திர் ரஹ்லி, அந்த ஒட்டகத்தினுடைய சேனத்திலே உள்ள சாய்வு கட்டை. அந்த முஹிரத்திர் ரஹல்னா என்ன சொல்ல வர்றாங்க, அந்த ஒட்டகத்துடைய சேனம்னா அந்த மேலே உட்கார்ற இடத்துல சாயற மாதிரி இப்படி வச்சுருப்பாங்கல்ல, அந்த சாய்வு கட்டை போன்ற ஒன்றை உங்களுடைய கை தங்களுடைய கைகளுக்கு மத்தியிலே அவர் தடுப்பாக வைத்தால் ஃபல் யுசல்லி, அவ்வாறு இருந்துச்சுன்னா அப்படி வச்சு என்ன செய்து கொள்ளட்டும், தொழுது கொள்ளட்டும். வலா யுபாலி மண் மர்ற வராதாலிக்க, அந்த சாய்வு கட்டையை முன்னாடி வச்சு தொழுகும் போது அதற்கு அங்கிட்டு யார் கிராஸ் பண்ணாலும் அதை எதையும் பொருட்படுத்த மாட்டார்கள், பொருட்படுத்த வேண்டாம். வலா யுபாலி பொருட்படுத்த வேண்டாம். மண் மர்ற வராதாலிக்க, அந்த சாய்வு கட்டையை வந்து தடுப்பாக வச்சிருந்து அதற்கு அப்பால வராதாலிக்க அதுக்கு அப்பால கடந்து செல்வதை பொருட்படுத்த வேண்டாம். ரவாஹு முஸ்லீம். அப்போ இதுலேருந்து என்ன தெரியுது, த சுத்துராவா எதையும் வைக்கலான்னு தெரியுது. சுத்துராவா ஒட்டகத்தை நிற்க வச்சும் தொழுகலாம், அல்லது வந்து என்ன செய்யலாம், ஒட்டகத்துக்கு மேலே இருக்கக்கூடிய அந்த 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 இதையும் வச்சு தொழுகலாம், ஒரு மரத்தை நோக்கியும் தொழுகலாம். எதை வச்சு என்ன செய்யலாம், தொழுகலாம். ரவாஹு முஸ்லீம். ஓ பக்கிய தாலிக்க மிஸ்ல முஹிரத்திர் ரஹலி, சாரி பக்கிய இல்லை, யக்கி வக்கா யக்கி யக்கி தாலிக்க அவரை தடுக்கும், மிஸ்ல முஹிரத்திர் ரஹலி அந்த ஒட்டக சேனத்தில் உள்ள சாய்வு கட்டை போன்றவைகளும் மற்றவங்க கிராஸ் பண்ணுறதை விட்டு என்ன செய்யும், அது பாதுகாக்கும். வக்கீனா அதா பண்ணார்னு துவா ஓதுறோம்ல, எப்படி தானே இருக்கு?
நடுவுல ரெண்டு ஹதீஸ்.
நடு ரெண்டு ஹதீஸா.
ஓ கரெக்ட் கரெக்ட் சாரி. அடுத்த ஹதீஸ், அன் அபி ஜ ஜுஹைம் கால கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லவ் யஅலமுல் மார்ரு, அந்த தொழுபவரை கடந்து செல்றாருல, கிராஸ் பண்றாரு, அவர் அறிந்தால் எதல் முசல்லி, ஒரு தொழக்கூடியவருடைய கைகளுக்கு மத்தியிலே கிராஸ் பண்றத அதனுடைய பாவத்தை ஒருத்தர் அறிந்தால் மாதா அலைஹி, மாதா அலைஹினா என்ன அர்த்தம்? அவரின் மீது என்ன பாவம் என்பதை அவர் அறிந்தால், தொழக்கூடியவருக்கு மத்தியிலே குறுக்கே கடந்து செல்பவர் தன் மீது என்ன பாவம் ஏற்படும் என்பதை அவர் அறிந்தால் லகான ஐயக்கிஃப, அவர் கிராஸ் பண்ணாம நின்று விடுவது இருக்கும். அர்பஈன, நாற்பது நாள்னு சில இமாம்கள் சொல்றாங்க, சில பேர் நாற்பது மாசம்னு சொல்றாங்க, சில பேர் நாற்பது வருஷம்னு சொல்றாங்க. ஹைரன் லஹு, நாற்பது மாதங்கள் அல்லது நாற்பது வருடம் அல்லது நாற்பது நாள் நிற்பது சிறந்ததாகும். மின் ஐயமுர்ற பைன எதைகி, அவசரப்பட்டு அந்த தொழுகையாளிய குறுக்கே கிராஸ் பண்ணுவதை விட அவர் நாற்பது நாள் ஆனாலும் கிராஸ் பண்ணாமல் அவர் தொழுது முடிக்கிற வரைக்கும் நிற்கிறது அவருக்கு சிறந்தது. ஏன்னா அவ்வளோ நாள் நம்ம கிராஸ் பண்ணாமல் வெயிட் பண்ணி இருக்கிறது கூட பரவாயில்ல, ஆனால் கிராஸ் பண்ணுறது அவ்வளோ பெரிய பாவம் அப்படின்னு சொல்ல வர்றாங்க. லவ் யாலமல் மாறு, கடந்து செல்பவர் அறிந்தால், பைன எதல் முசல்லி, தொழக்கூடியவருடைய கைகளுக்கு மத்தியிலே கடந்து செல்பவர் அறிந்தால், மாதா அலைஹி, தன் மீது என்ன பாவம் ஏற்படும் என்று அறிந்தால், லகான ஐயக்கிஃப அர்பஈன, நாற்பது நாட்கள் நிற்பது அவருக்கு இருக்கிறது, ஹைரன் சிறந்ததாக, லஹு அவருக்கு, மின் ஐயமுர்ற பைன எதைஹி, அந்த தொழுகையாளியுடைய கைகளுக்கு மத்தியிலே குறுக்கே செல்வதை விட நாற்பது நாள் கிராஸ் பண்ணாம அவர் தொழுது முடிக்கட்டுன்னு வெயிட் பண்ணுவது அது சிறந்தது. கால அபு நதர், அபு நதர் என்கிற அந்த இமாம் சொல்றாங்க, லா அதிரி கால அர்பீன யௌமன் அவு ஷஹரன் அவு சனத்தன். ரசூல்லா நாற்பதுன்னு சொன்னாங்க, அது நாற்பது மாசமா நாற்பது நாளா நாற்பது வருஷமான்றது என்ன செய்யலை, நான் அறிய மாட்டேன். நீங்க போற என்ன சொல்றாங்க அப்படின்னா, தொழுபவருக்கு குறுக்கே நடக்கிறது அப்படின்றது தொழுகையாளியுடைய கவனத்தை என்ன செய்யுது, திசை திருப்புது. அப்போ தொழுகையில் அவருக்கு இருக்கக்கூடிய ஈடுபாட்டை அது குலைக்குது. இதனால் இது பாவமான செயல் அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க.
சரி, எவ்வளோ தூரம் கிராஸ் பண்ணக்கூடாது? தொழுகையாளிக்கு கிராஸ் பண்ணக்கூடாது, எவ்வளோ தூரம் கிராஸ் பண்ணக்கூடாது அப்படின்றதுல கருத்து வேறுபாடு இருக்குது. அது சிலர் சொல்கிறாங்க தொழுகக்கூடியவருடைய சஜிதா செய்யும் இடத்திற்கு செல்வது கூடாதுன்னு ஒரு கருத்து. சிலர் சொல்கிறாங்க தொழுபவருக்கு முன்னாடி மூன்று முழங்கள் வரையில ஆன இடத்துல என்ன செய்யக்கூடாது, ஒரு மூணு முழம் எவ்வளோ தூரம் வருதோ அவ்வளோ தூரம் கிராஸ் பண்ணக்கூடாதுன்னு சில இமாம்கள் என்ன செய்கிறாங்க சொல்கிறாங்க. இதில் கருத்து வேறுபாடு இருக்குது. ஆனால் நோக்கம் வந்து தொழுகையாளியுடைய இதை வந்து என்ன செய்யக்கூடாது, திசை திருப்புறது, அதுதான் பாவம். ஆனால் அபி சயீத் ரலியல்லாஹு அன்ஹு கால கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதா ஸல்லா அஹதுக்கும் இலா ஷையின், உங்களில் ஒருவர் ஒரு பொருளின் பக்கம் தொழுதால் தடுப்பா வச்சு, யஸ்துருஹு மினன்னாஸ், மக்களை விட்டு தடுக்குகின்ற தடுப்பாக இருக்குகின்ற ஒரு பொருளின் பக்கம் உங்களில் ஒருவர் தொழுதால், ஃபஅராத அஹதுன், ஒருவர் நாடுகிறார், ஐ யஸ்தாஜ பைன யதைஹி, தன் அவருடைய கைகளுக்கு மத்தியிலே குறுக்கே செல்வதை ஒருவர் நாடினால், ஆல்ரெடி அவர் தடுப்பு வச்சிருக்கிறாரு, வச்சிருந்தும் இவர் வாண்டடா என்ன செய்யறாரு, அதுக்குள்ள போறாருன்னா இப்ப தொழுகையாளி எப்படி நடந்துக்கிறது அப்படின்டா, ஃபல் யத்ஃபஹு, அவரை தடுக்கட்டும், அவர் என்ன செய்யட்டும், தடுக்கட்டும். ஃபைன் அபா, கிராஸ் பண்றவர் மறுத்தாரு, முரண்டு பிடிச்சி நான் இப்போ போயாதான் ஆகுவேன் அப்படின்டா, ஃபல் யுகாத்தில்ஹு, அவரிடம் சண்டையிட்டு என்ன செய்யுங்க, தடுங்க. அப்படி என்ன செய்யுங்க, சண்டையிட்டு தடுங்கள். ஏன்னா இவ்வளோ வாண்டடா தொழுகையாளிக்கு நடுவில் கிராஸ் பண்றவன் ஃபைன்னமாஹுவ ஷைத்தானுன், ஏன்னா அவன் ஷைத்தான். ஃபைதா சல்லா அஹதுக்கும் இலா ஷையின் யஸ்துருஹு மினன்னாஸ், உங்களில் ஒருவர் ஒரு பொருளை மக்களிடமிருந்து தடுப்பாக இருக்கக்கூடிய ஒரு பொருளை நோக்கி தொழுகின்றார். ஃபஅராத அஹதுன், எனவே ஒருவர் நாடுகிறார், ஐ யஸ்தாஜ பைன எதைஹி, அவருடைய கைகளுக்கு மத்தியிலே அந்த தொழுகையாளிக்கு மத்தியில குறுக்கே செல்வதை நாடினால், ஃபல் எதுஃபாஹு, அந்த தொழுகையாளி அவர் தடுக்கட்டும். அப்படி அவர் மீறினால், ஃபைன் அபா, அவர் மறுத்தால், ஃபல் யுகாத்திலுஹு, அவரிடத்திலே சண்டையிட்டு தடுக்கட்டும். ஃப இன்னமாஹோ ஷைத்தான், நிச்சயமாக அவர் ஷைத்தான். அப்போ முதல்ல என்ன செய்யணும்டா, இது சைத்தானுடைய வேலை. முதல்ல அவர் என்ன செய்யணும், சைகையால் தடுக்கணும். தொழுதுட்டு இருக்கிறவர் கிராஸ் பண்ணும்போது அடுத்த கட்டமாக அவர் என்ன செய்யணும், கையால் தடுக்கணும். கையாலையும் பயனளிக்காத போது சற்று கடுமையாக நடந்து கொண்டு அவர் என்ன செய்யலாம், தடுக்கலாம். இவ்வாறு ஒருத்தர் தடுத்துட்டார் அப்படின்னா அவருக்கு என்ன செஞ்சிடும், ஆஹா, இப்படி என்ன செய்யக்கூடாது, இனிமேல் அசிங்கமாக போயிரும்ல, இனிமேல் அவர் அடுத்து என்ன செய்ய மாட்டார், இந்த மாதிரி குறுக்கே போக மாட்டார். அதனால தான் ரசூலுல்லாஹ் இதை என்ன செய்கிறாங்க, கொஞ்சம் கடுமையாகவே நீங்கள் நடந்துக்கோங்க, சைகையால் இது பண்ணுங்க, அல்லது கையால் என்ன செய்யுங்க தடுங்க, மீறி இது பண்ணால் வலுக்கட்டாயமாக அவரை என்ன செய்யுங்க, எப்படியாவது தடுத்துருங்க. அப்படி செய்யும் போது அடுத்து மறுபடியும் இந்த மாதிரி கிராஸ் பண்ண மாட்டார். ஹாதா லஃப்லுல் புகாரி ஒலி முஸ்லிம். அன் அபி ஹுரைரத் ரலியல்லாஹு அன்ஹு கால கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தக்தஉ ஸலாத்தல் அல் மர்அத்து வல் ஹிமாரு வல் கல்பு. தொழுகையை முறித்துவிடும். இந்த இடத்துல தொழுகையை முறித்து விடும்னா அதனுடைய மன ஓர்மையை முறித்து விடும்னு கருத்து உள்ள தக்தீர்ல. என்னென்னது? அல் மர்அத், ஒரு வயசுக்கு வந்த ஒரு பெண்ணு அப்படி இப்படி கிராஸ் ஆச்சுன்னா என்ன செய்யும் ஆசிகுமார், தொழுகையில் கவனம் சிதறி போயிடும், மன ஓர்மை இருக்காது, டப்புன்னு என்ன செஞ்சிடும், என்ன எப்படி அழகாக இருக்கா இல்லையா என்னன்ட்டு என்ன செய்யும், பார்க்க ஆரம்பிச்சிடும். அப்போ ஒரு பருவமடைந்த ஒரு பெண்ணு தொழுகையை தடுத்து விடும். வல் ஹிமார் கழுதையும், வல் கல்பு நாயும் என்ன செய்துவிடும், தொழுகையில் ஒருத்தனை மன ஓர்மையை என்ன செய்துவிடும், தடுத்துவிடும். வ யகீதாலிக்க அவற்றை தடுக்கும். எது தடுக்கும்? மிஸ்ல முஹிரத்திர் ரஹலி, இது போன்ற அந்த சுத்ரா, அந்த காலத்தில் சுத்ராவாக ஒட்டகத்தினுடைய சேனத்தில் இருக்கக்கூடிய சாய்வு கட்டையை பயன்படுத்தி இருந்திருக்கிறாங்க. அது போன்ற அந்த பொருள்கள் அவரை என்ன செய்யும், மன ஓர்மை துண்டிக்கப்படுவதை விட்டு அது தடுக்கும். ரவாஹு முஸ்லிம். சரி, அப்போ சாய்வு கட்டை அப்படின்னு சொல்றீங்களே, ஒட்டகத்தினுடைய சேனத்தில் இருக்கக்கூடிய சாய்வு கட்டை அளவுக்கு தடுப்பு இருந்தால் போதுன்னு ஹதீஸ்ல வருது. அதனுடைய அளவு என்னன்னு வரும்போது அந்த சாய்வு கட்டையுடைய அளவு ஒரு மூலம் நீளம் இருக்குமா. அப்ப ஒரு மூல நீளத்திலுள்ள ஒரு கம்பையோ கம்பியோ தடுப்பாக நட்டு வைக்கலாம், போதும். பெருசா அப்படி இருக்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம பள்ளிகள்லாம் பார்த்தா அது ஒரு மூலம் தானே இருக்கும், சின்னதாக இப்படி இருக்குமே பெரிய பள்ளிகள் எல்லாம். அப்போ ஒரு அந்த சாய்வு கட்டையுடைய அளவு வந்து ஒரு முழம், ஒரு முழம் அளவு அந்த சுத்ரா இருந்தாலே போதுமானது. கழுதை நாய் அப்படின்றத ஏன் சொல்றாங்கன்னா, கழுதை வந்து என்ன செய்யும், ஆ கத்தும். அப்போ ஒரு மாதிரி ஒரு மாதிரி என்ன செய்ய, கவனம் செதறும். நாய் வந்து குரைக்கும், அது வந்து ஒரு பயத்தை ஏற்படுத்தும். புரிஞ்சா? இதுவே கருப்பு நாயாக இருந்தால் ஹவுஃபை ஏற்படுத்தும். இதனால் அதை வந்து என்ன செஞ்சுருக்காங்க, எத்தனையோ இருந்தாலும் இதை ரசூல்லா குறிப்பிட்டு இதில் என்ன செஞ்சுருக்காங்க, சொல் சொல்லியிருக்கிறாங்க. அடுத்த ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா காலத் கான நபியோ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யுஸல்லி மினல் லைலி வ அன முஅத்தரிலத்துன் பைனஹு வ பைனல் கிப்லா. ஆயிஷா நாயகி சொல்கிறாங்க, நபி அவங்க இரவில தொழுகின்றவர்களாக இருந்தார்கள். வ அன முஅத்தரிலத்துன், நான் குறுக்கு வாக்கில் என்ன செஞ்சேன், படுத்திருந்தேன். யாருக்கு யாருக்கு மத்தியில், பைனஹு பைனல் கிப்லா, ரசூலுல்லாவுக்கும் கிப்லாவுக்கும் மத்தியில்
குறிப்பிடப்பட்ட
குறுக்கிடவர்களாக குறுக்கு வாக்கில் நான் படுத்திருந்தேன். எப்படி ஏத்திராலில் ஜனாசத்தி, ஜனாசா சடலம் மாதிரி படுத்திருந்தேன். இப்போ ரசூலா இரவில் எழுந்திரிச்சு தஹஜ்ஜத் தொழுவுறாங்க, சின்ன ரூம் தான். அப்போ ஆயிஷா நாயகி அப்படி படுத்திருப்பாங்க. ரசூல்லாவுக்கும் கிப்லாவுக்கும் மத்தியில் என்ன செஞ்சுருப்பாங்க, ஆயிஷா நாயகி படுத்திருப்பாங்க. ரசூல்லா கொஞ்சம் தள்ளி என்ன செஞ்சுருப்பாங்க, தொழுதிருந்திருப்பாங்க. முத்தஃபக்குன் அலைஹி. அன் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு கால அக்பல்து ராகிபன் அலா அத்தானின். அத்தான் என்றால் அதாவது ஒரு கழுதை, எப்படிப்பட்ட பெட்ட கழுதை, பொம்பளை கழுதை அப்படிதானே. நான் ஒரு பொட்ட கழுதையின் மீது பயணம் செய்தேன், முன்னோக்கி வந்தேன். வ அன யௌம இதின், அன்றைய நாளிலே நான் கது நாஹஸ்துல் எஹ்தில் எஹ்திலாம, பருவ வயதை நெருங்கியிருந்தேன். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு சொல்கிறாங்க, அக்பல்து ராகிபன் அலா அத்தானின், நான் ஒரு பொட்ட கழுதையின் மீது அக்பல்துனா சவாரி செய்து முன்னோக்கி வந்தேன். அந்த நாளில் நான் எப்படி இருந்தேன், கது நாஹஸ்துல் எஹ்திலாம, பருவ வயதை அடைவதற்கு நெருக்கமாக இருந்தேன். இன்னும் வயதிற்கு வரல, பாலிக ஆகலை, எஹ்திலாம் ஆவதற்கு நெருக்கமாக இருந்தேன். ஒரு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யுஸல்லி பின்னாசி பி மினன், ரசூலுல்லாஹ் மக்களுக்கு மினாவிலே என்ன செய்தார்கள், தொழுக வைக்கின்றவர்களாக இருந்தார்கள். இலா கைரி ஜிதாரின், ஜிதார் இல்லாத ஒன்றை நோக்கி தொழுக வைக்கின்றவர்களாக இருந்தார்கள். ஜிதார் இல்லாதனா சுவர் இல்லாத ஒன்றை முன்னோக்கி, முன்னாடி சுவர் தானே இருக்கும் எப்பயும், சுவர் இல்லாத ஒன்றைனா அப்போ ஒரு ஏதோ ஒரு கைத்தடி எதையோ வச்சு என்ன செஞ்சிருக்கிறாங்க, அதை முன்னோக்கி தொழுகின்றவர்களாக இருந்தார்கள்.
முன்னோக்கி
நான் என்ன செஞ்சேன், ஃப மரர்து, நான் கடந்தேன், பைன யதா பாலி சஃபி, நான் ஒரு வரிசை சில வரிசைக்கு முன்னால் நான் என்ன செஞ்சேன், கடந்தேன். ஃபனசல்து, கடந்து நான் என்ன செஞ்சேன், இறங்கினேன், என்னுடைய வாகனத்திலிருந்து இறங்கினேன். ஃப அர்சல்துல் அத்தான, அந்த கழுதையை நான் அனுப்பினேன். தர்த்தாவு, எதற்கு தர்த்தாவுனா மேய்வதற்கு. இர் நான் இறங்கி என்ன செஞ்சேன், சஃப்பு சில பேருடைய சஃப்புகளை அப்படியே கிராஸ் பண்ணி வந்து நான் இறங்கிட்டு கழுதை என்ன செஞ்சிட்டேன், மேய்வதற்கு அனுப்பிவிட்டேன். வ தஹல்து ஃபிஸ் சஃப், நான் வரிசையிலே புகுந்து நின்று கொண்டேன். ஃபலம் யுன்கிர் தாலிக்க அலை ஆகதுன், என்னை யாரும் என்ன செய்யலை, இன்கார் செய்யலை, தடுக்கவில்லை, ஆட்சேபனை செய்யவில்லை. முத்தஃபகுன் அலைஹி. இப்போ இந்த ஹதீஸ் என்ன சொல்ல வர்றாங்கண்டா, முன்னாடி வந்து அந்த கழுதை கிராஸ் பண்ணால் என்ன செஞ்சிடும், தக்கத்தாவுன்னு வந்துச்சு. அப்போ அந்த இடத்துல வந்து மன ஓர்மை தான் குறிக்குது, தொழுகை என்னவாகாது, தொழுகை பாத்தில் ஆகாது அப்படின்றது. ஏன்னா கழுதை என்ன செஞ்சிருக்கு, கழுதை மேலே தானே இவங்க உட்கார்ந்து இருந்திருக்காங்க, கிராஸ் பண்ணியிருக்கு அப்படின்றது தெரியுது. அல் அல் ஃபஸ்லு சானி அன் அபி ஹுரைரத் ரலியல்லாஹு அன்ஹு கால கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதா சல்லா அஹதுக்கும், உங்களில் ஒருவர் தொழுதால், ஃபல் யஜ்அல் தில்கா வஜீஹி ஷையன், அவருடைய முகம் முன்னோக்குகிற அந்த திசையிலே ஆக்கட்டும், ஷையன் ஏதேனும் ஒரு விஷயத்தை தடுப்பாக ஆக்கட்டும். ஃப இல்லம் யஜித், அவர் அவ்வாறு பெற்றுக்கொள்ளவில்லை என்றால், தடுப்பாக வைக்கிறதுக்கு எதுவும் பெற்றுக்கொள்ளவில்லை என்றால், ஃபல் என்சிப் அசாஹு, தன்னுடைய கைத்தடியை அவர் நட்டு வைக்கட்டும். ஃப இல்லம் யகுன் மாஹு அசா, அவரிடத்திலே கைத்தடியும் இல்லை என்றால், ஃபல் யஹ்துத் ஹத்தன், ஒரு கோடு ஒன்றை அவர் வரைந்து கொள்ளட்டும். சும்ம லா எலுர்ருஹு மா மர்ர அமாமஹு, இவ்வாறு செய்தால் அவங்களுக்கு முன்னாடி செல்ல கடக்கக்கூடிய எதுவும் இவருக்கு இடையூறு அளிக்காது. ஏதாவது ஒன்று தடுப்பாக வைக்கட்டும், எதுவுமே கிடைக்கலன்னா குச்சியை நட்டு வை, குச்சியும் கிடைக்கலன்னா கோடு போடு. என்ன அன் சஹலுப்னு அபி ஹஸ்மா கால கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதா சல்லா அஹதுக்கும் இலா சுத்திரத்தின், ஒரு தடுப்பின் பக்கம் உங்கள் ஒருவர் தொழுதால் ஃபல் எதுனு மின்ஹா, அவர் நெருக்கமாக ஆக்கி கொள்ளட்டும், நெருக்கமாக இருக்கட்டும், தொழுது கொள்ளட்டும். லா யக்தஇ ஷைத்தானு, ஷைத்தான் துண்டித்து விடாத அளவுக்கு அந்த சுத்ராவுக்கு நெருக்கமாக ஆக்கி கொள்ளட்டும். லா யக்தஇ ஷைத்தானு அலைஹி சலாத்தஹு, அவருடைய தொழுகையை ஷைத்தான் துண்டித்து விடாத அளவுக்கு தடுப்புக்கு நெருக்கமாக அவர் தொழுது கொள்ளட்டும். இப்போ தடுப்பு எங்கேயோ வச்சுட்டு இவர் எங்கேயோ நின்று தொழுகலை, தடுப்பு இங்கே இருக்குன்னா கரெக்டாக சஜ நெருக்கமாக நின்று தொழுது கொள்ளட்டும். ரவாஹு அபுதாவுத். அன் மிக்தாத் பின் அஸ்வத் கால மா ரஐத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யுஸல்லி இலா ஊதின் வலா அமூதின் வலா ஷஜரத்தின் இல்லா ஜஅலஹு அலா ஹாஜிபிஹி அல் ஐமன் அவில் ஐசர் வலா யஸ்மது லஹு சமதன். சரி, அப்போ தடுப்பு வைக்கும் போது எப்படி வைக்கிறது? நேராக நெற்றி புட்டிக்கு நேராக வைக்கிறதா, இங்கிட்டு வைக்கிறதா, இங்கிட்டு வைக்கிறதா? அதான் சொல்கிறேன். மா ரஐத்து ரசூல்லா, ரசூல்லாவை நான் பார்த்ததில்லை. யுசல்லி இலா ஊதின், ஊத் என்றால் என்ன? குச்சி, குச்சியையோ, வலா அமூதின் ஒரு தூணையோ, வலா ஷஜரத்தின் ஒரு மரத்தையோ தடுப்பாக ஏற்படுத்தி தொழுவதாக நான் பார்க்கவில்லை. இல்லா ஜாலஹு, அப்படி நான் பார்த்தால் அதை அவர்கள் ஆக்கியிருப்பார்கள். அலா ஹாஜிபிஹி அல் ஐமன், தன்னுடைய வலது புருவத்திற்கு நேராக ஆக்கியிருப்பார்கள். இங்கே நேராக இல்லாமல் கரெக்டாக அந்த வலது புருவத்திற்கு நேராக. அவில் ஐசர் அல்லது இடது புருவத்திற்கு நேராக ஆக்கியிருப்பார்கள். வலா யஸ்மதுலஹு சமதன், தன்னுடைய இரண்டு கண்களுக்கு மத்தியில் மூக்குக்கு நேராக அப்படி ஆக்கியிருக்க மாட்டாங்க அந்த தடுப்பை, சுத்ராவை. அனில் ஃபதுல் இப்னு அப்பாஸ் கால அத்தானா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ நஹனு ஃபீ பாதியத்தின் லனா, ரசூலுல்லாஹ் எங்களிடத்திலே வந்தார்கள், நாங்களோ ஃபீ பாதியத்தின் லனா, எங்களுக்கு சொந்தமான அந்த நிலப்பகுதியில் நாங்கள் என்ன செஞ்சோம், இருந்தோம். ஓ மாஹு அப்பாஸ், ரசூலுல்லாவுடன் என்ன செஞ்சாங்க, யாரும் இருந்தாங்க, அப்பாஸ் அலி அல்லாவும் இருந்தாங்க. ஃபசல்லா ஃபீ சஹரா, பாலை, அதாவது சஹரானா எதை குறிக்குது? மைதானம், பாலைவனம். இந்த இடத்துல என்னது, ஒரு வெட்ட வெளியில் என்ன செய்கிறாங்க, ரசூல்லா தொழுதார்கள். லைச பைன எதைஹி சுத்ரா, ரசூல்லாவுடைய கைகளுக்கு மத்தியில் என்ன இல்லை, சுத்ரா இல்லை.
வ ஹிமாரத்துன் லனா வ கல்பத்துன் தஅபசானி பைத யதைஹி, எங்களுடைய கைகளுக்கு மத்தியிலே கழுதையும் நாயும் என்ன செஞ்சுச்சு, விளையாடி கொண்டிருந்தது. ஃபமா பால தாலிக்க, ரசூல்லா அதை என்ன செய்யலை, பொருட்படுத்தலை. ரசூல்லா அதை எதையும் என்ன செய்யலை, பொருட்படுத்தலை.
அஸ்ஸலாமு அலைக்கும் ஜி.
ரவாஹ் அபு தாவூத் வலின் நசாஇ நஹ்வஹு. அன் அபி சயீத் ரலியல்லாஹு அன்ஹு கால கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லா யக்தஉ ஸலாத்த ஷையுன் வதுரஉ மஸ்ததஅத்தும் ஃபஇன்னமா ஹுவ ஷைத்தான். லா யக்தஉ ஸலாத்த ஷையுன், எந்த ஒரு விஷயமும் தொழுகையை முறித்து விடாது, கத்தா செய்து விடாது. வதுரஉ நீங்கள் தடுங்கள், மஸ்ததாத்தும் உங்களால் முடிந்த அளவுக்கு குறுக்கே செல்பவரை தடுங்கள். ஏன்னா ஃபைனமாகவோ ஷைத்தான், ஏன்னா அவர் ஷைத்தான், குறுக்கே போகிறவன் அவன் ஷைத்தான், அவன் ஷைத்தானுடைய செயல் அது. ரவாஹு அபு தாவூத். காலத்து குந்து அனாமு பைன எதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹுடைய கைகளுக்கு மத்தியில் நான் தூங்கி கொண்டிருந்தேன். வ ரிஜ்லாய ஃபீ கிப்லத்திஹி, என்னுடைய ரெண்டு கால்களும் எங்க இருந்துச்சு, கிப்லா திசையில இருந்தது. ஃபஇதா சஜத, ரசூலுல்லா சஜிதா செஞ்சா கமசனி, கமசனினா என்ன அர்த்தம், என்னை தொட்டு உணர்த்துவார்கள், அப்படி தொடுவாங்க. நான் என்ன செய்வேன், கபல்து ரிஜ்லை, என்னுடைய காலை என்ன செஞ்சுக்குவேன், மடக்கி கொள்வேன். ஃபைதா காம, ரசூல்லா எஞ்சிட்டாங்கன்னா பசத்துகுமா, ரெண்டு காலை என்ன செய்வேன், விரித்து கொள்வேன் இரவு நேரத்தில் தொழுகும் போது. காலத்து ஆயிஷா நாயகி சொன்னாங்க, வல் புயூத்து யௌம இதின் லைச ஃபீஹா மசாபி, அன்றைய காலத்தில் வீட்டில் என்ன இல்லை, விளக்குகள் ஏதும் இல்லை. அப்போ ரசூல்லா சஜிதா செய்யும் போது என் காலை அப்படி தொடுவாங்க, நான் அப்படி டக்குன்னு காலை மடக்கி ரசூல்லா சஜிதா செஞ்சுருவாங்க. ரசூல்லா மறுபடியும் எஞ்சினா நான் என்ன செஞ்சிருவேன், நீட்டிக்குவேன். அன் அபி ஹுரைரத் ரலியல்லாஹு அன்ஹு கால கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அதுக்கும் உங்களில் ஒருவர் அறிந்தால் மாலஹு ஃபி ஐ யமுர்ர பைன யதைஹி யதை அஹீஹி முஅத்தரிலன் ஃபி ஸலாத், தொழுகையிலே இடையூறு ஏற்படுத்தும் விதமாக தன்னுடைய சகோதரருடைய கைகளுக்கு மத்தியிலே கிராஸ் பண்ணுவதை அதனுடைய பாவத்தை அவர் அறிந்தால் காண இருப்பார் லி இருக்கும் லி ஐ யகூம மிஅத்த ஆமின், நூறு வருஷம் நிற்பது ஹைருன் சிறந்ததாகும். எதை விட, லஹு அவருக்கு, மினல் ஹுத்துவத்தில்லதி ஹத, ஒரு எட்டு எடுத்து வைப்பதை விட நூறு வருஷம் நிற்கிறது அவருக்கு சிறந்ததாகும்.
ரவாஹு இப்னு மாஜா. அன் காபுல் அஹ்பார் கால லவ் யஅலமுல் மாரு பைன எதல் முசல்லி மாதா அலைஹி, தொழக்கூடியவருக்கு மத்தியிலே கிராஸ் பண்ணுவது அதன் மீ அது எவ்வளோ பாவம் என்பதை ஒருவர் அறிந்தால் லகான ஐ யுஹ்சஃப பிஹி ஹைரன், அவர் பூமியிலே, ஹஸ்ஃப் என்றால் தெரியுதுல்ல,
போய்
பூமியில் அப்படியே என்ன செஞ்சிடறது, புதையுண்டு போவது, பூமி அவரை கொண்டு புதையுண்டு போவது ஹைரன் சிறந்ததாகும். மின் ஐ யமுர்ர பைன எதைஹி, அவருடைய கைகளுக்கு மத்தியில் கடந்து செல்வதை விட, குறுக்கே செல்வதை விட பூமியில் புதைக்கப்படுவது அவருக்கு சிறந்ததாக இருக்கும். இன்னொரு ரிவாயத்தில் அஹ்வன அலைஹி, அது அவருக்கு எளிதாக இருக்கும், அது கூட பரவாயில்ல, ஆனால் கிராஸ் பண்ணுறது அவ்வளோ பாவமானது. ரவாஹு மாலிக் அன் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு கால கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இதா சல்லா அஹதுக்கும் இலா கைரி சுத்ரா, தடுப்பில்லாமல் தடுப்பில்லாமல் தொழும்போது என்னாகும், ஃபைன்னஹு யக்தவு ஸலாத்தஹு அல் ஹிமார் வல் ஹின்சீர் வல் யஹூதியு வல் மஜூசியு வல் மர்அத்து. இவங்கெல்லாம் என்ன செய்வாங்க, கழுதை, பன்றி, யஹூதி, நெருப்பு வணங்கி, பெண்கள், இவரெல்லாம் தொழுகையை என்ன செய்வாங்க, கடந்து செல்வாங்க. அப்படி கடந்து செல்லும் போது தொழுகை என்னவாயிரும், துண்டிச்சிரும். இதா மர்ரு பைன எதைஹி, அவருடைய கைகளுக்கு மத்தியில் அவர்கள் கடந்தால், எவ்வளவு தூரத்தில் கடந்தா, அலா கதுஃபத்தின் பி ஹஜரின், ஒரு கல் இப்படி எரிஞ்சா, ஒரு கல் எரியும் தூரத்தில் அவங்க கடந்து கடந்தாங்கண்டா என்னது இல்லை, பிரச்சனை இல்லை, அதனால எந்த பாதிப்பும் இல்லை அப்படின்றாங்க. ஒரு கல்லை எரியக்கூடிய கதுஃப் செய்யக்கூடிய அளவு தூரத்தில் கடந்தா அதுக்கு எந்த பாதிப்பும் இல்லை.